Hello everyone. So ஒரு பேரண்ட் வந்து என்கிட்ட கேட்டது, ஸோ குழந்தைங்களுக்கு வந்து ஃபீவர் ரொம்ப ஹையாக இருக்குது அப்படின்னு சொன்னால் குழந்தைங்களோட உதடெல்லாம் ரொம்ப ட்ரை ஆகிடுது, அது இல்லாமல் அவங்களோட பாம்ஸு, சோல்ஸ் அண்ட் லிப் எல்லாமே ரொம்ப ரெட் ஆகிடுது. ஸோ இது எதனால ஆகுது அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. ஸோ அந்த ட்ரைனஸ் எதனால் ஆகுதுன்னு சொன்னால் இது 100% டீஹைட்ரேஷன்னால மட்டும்தான். குழந்தைங்களுக்கு வந்து ஃபீவர் இருக்கும்போது அதிகமாக குழந்தைங்களுக்கு வந்து வாட்டர் லாஸ் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து ரொட்டீனாக குழந்தைங்களுக்கு கொடுக்குற வாட்டரை விட நீங்கள் ஹைட்ரேஷன் வந்து நீங்கள் ஃபீவர் இருக்கிற குழந்தைங்களுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக வாட்டர் ஆட் பண்ணிங்கன்னா இந்த ட்ரைனஸை வந்து கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணலாம். ஸோ டீஹைட்ரேஷன் குழந்தைங்களுக்கு ஃபீவரோடு இருந்ததுன்னு சொன்னால் குழந்தைங்களை இரிட்டபிளாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப ஜாஸ்தி. ஸோ அந்த இரிட்டபிலிட்டியை குறைக்கிறதுக்குமே நீங்கள் வந்து ஹைட்ரேஷனை ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணணும். எதனால குழந்தைங்களோட லிப்பு, ஹேண்ட்ஸ், பாம், சோல்லாம் ரொம்ப ரெட் ஆகுது அப்படின்னு சொன்னால், ஸோ இந்த ஃபீவர் டைமில் வந்து ஸோ பிளட் சர்க்குலேஷன் வந்து கொஞ்சம் அதிகமாகி குழந்தையோட பாடியில் இருக்கிற இந்த ஹீட்டை வந்து ரிலீஸ் பண்ணுறதுக்கு ஸோ இந்த பிளட் சர்க்குலேஷன் அதிகமாகுது. ஸோ இதனால தான் குழந்தைங்களோட பாம், சோல், லிப் எல்லாமே வந்து ஃபீவர் அதிகமானதும் கொஞ்சம் ரெட் ஆகுறது. ஸோ இதனால எந்த பயமும் கிடையாது. ஸோ டெம்பரேச்சர் குறைஞ்சதுமே அவங்களோட அந்த ரெட்னஸ் எல்லாமே கம்ப்ளீட்டாக ரிசால்வ் ஆகிடும். Thank you.